கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அழகு சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு இஸ்மையும் ஒரு துவாவையும் தான் பார்க்க போகிறோம். சின்னதாக இருக்கும், வெறும் திக்ரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதை தொடர்ந்து நீங்கள் ஓதி வாங்க, உங்களுக்கு இதனுடைய பலன் கண்கூடாக பார்க்கலாம். நிறைய பேருக்கு என்ன ஒரு கவலைனா, நம்மளுடைய ஃபேஸ் வந்து பொலிவாகவே இருக்க மாட்டேங்குது, ஒரு பிரகாசமாக தெரிய மாட்டேங்குது, முகம் கழுவுனா நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் 10 நிமிஷத்துலேயே டல்லாயிருது. பத்தாவதுக்கு நிறைய பேருடைய முகத்தில் நமக்கு இப்போ என்ன இருக்குது, பிம்பிள்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு பிறகு அந்த பிம்பிள்ஸ் என்ன ஆகுது, சுரிஞ்சு சுரிஞ்சு பெருசாயிருது, பக்கத்தாலெல்லாம் பரவிட்டே இருக்குது. முகத்தில் அது ஒரு மங்குழுந்த மாதிரி கருப்பு புள்ளியாகவே இருந்துட்டு இருக்கு. எல்லாருக்குமே இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோன்லாம் பார்க்குறோம், நிறைய பேரை பார்க்குறோம். இன்னைக்கு அழகுக்கு ரொம்ப முன்னுரிமை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அழகா இருக்கணும் அப்படிங்கிறத தனித்தனியாக எல்லாரும் ஆசைப்படுறாங்க. முன்னாடிலாம் அந்த அளவுக்குலாம் வந்து கண்டுக்க மாட்டாங்க, ஏதோ சினிமாவில் வர்றவங்க அழகா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஆனால் இப்போ அப்படிலாம் கிடையாது. எல்லாரும் தனித்தனியாக எவ்வளவோ ப்ராடக்ட்ஸ்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, க்ரீம்ஸ்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரெகுலராகவே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குன்னே செலவு செய்யறதுக்கு கூட என்ன பண்ணுறாங்க, இப்போது வந்து தனியாக ஒதுக்குறாங்க. அந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருக்கும்போது நம்ம முகம் வந்து கடைசிக்கு நமக்கு ஒரு பிரகாசமாக ஒரு கிளியராக இருந்தால் கூட போதுமே, ஏன் வந்து அந்த அளவுக்கு கூட இருக்க மாட்டேங்குது, வெள்ளையாக இருந்தால் தான் அழகுன்றல, மானரமாக இருந்தாலும் ஒரு லட்சணமாக தெளிவாக இருந்தால் போதுமேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஆசை இருக்கும். சிலருடைய முகம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பிரகாசமாக இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய முகமே வந்து அல்லாஹுடைய ஒளி இருக்கும். நாம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வெளியிருந்து பூசினாலும் சரி, என்னதான் வந்து முயற்சி பண்ணாலும் கிடைக்காத ஒரு அழகை ஒளியை கூட அல்லாஹுடைய இந்த திக்கரை ஓதுறதுனால அல்லாஹுடைய ஒளியை கொண்டு முகத்துல ஒரு நூறு கிடைக்கும், ஒரு பிரகாசம் கிடைக்கும். மற்றவங்க நம்மளை பார்த்தாவே வந்து ஒரு நல்ல மதிப்பு அவங்களுக்கு உண்டாகும். இவங்க ஒரு நல்ல தொழுகையாளி, பார்க்கறக்கே பொறுமைசாலியா தெரியுறாங்க, நல்ல ஒரு புத்திசாலியா தெரியுறாங்க, ஒரு நல்ல ஒரு குடும்ப பெண் மாதிரி தெரியுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம முகத்தை பார்க்கும் போதே பலருக்கு தோன்ற மாதிரி இருக்கணும். அதுக்கு இந்த ஒரு திக்கரை ஓதிவாங்க. முதல்ல அல்லாஹுடைய இஸ்முதா ஓதணும். யா ஜமீலு, யா நூரு, யா முசவ்விரு, யா அல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இஸ்மை 11 முறை ஓதிக்கொள்ளுங்க. யா ஜமீலுனா பேரழகானவன் அர்த்தம். அல்லாஹ் தான் அழகானவன், அதனால அழகான அல்லாஹ்விடத்துல நம்ம அழகை கேட்கிறோம். அதே மாதிரி யா நூறு அப்படின்னா ஒளியானவன் அர்த்தம். அந்த ஒளியை நம்மளுடைய முகத்துல கேட்கிறோம். யா முசவ்விரு செவ்வையாக படைப்பவன், அதாவது அழகாக ஒரு விஷயத்தை படைப்பவன் அர்த்தம். என்னைய அழகாக்குன்னு சொல்லிட்டு அல்லாஹ் கேட்கிறோம். கடைசியா யா அல்லாஹுன்னு சொல்லிட்டு அவனை அழைக்கிறோம். இந்த இஸ்மை 11 முறை ஊதி கைகளில் ஊதி என்ன பண்ணுங்க, முகத்துல தடவிக்கொள்ளுங்க. பொதுவாக வந்து இதை செய்யும் போது கை சுத்தமாக இருக்கணும். கை கழுவுன கையாக இருந்தால் மட்டும் என்ன பண்ணுங்க, கைகளில் ஊதி முகத்துல தடவுங்க. அப்படி இல்லாட்டினா நீங்கள் ஒரு பாட்டிலில் தண்ணி பிடிச்சி, அதாவது பைப் தண்ணியே பிடிச்சி நீங்கள் அந்த தண்ணியில் ஓதி ஊதி வச்சுட்டு அந்த தண்ணியை என்ன பண்ணலாம், முகத்தை கழுவுறதுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா முசல்லமத்துல் லாசியத்த ஃபீஹா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சின்ன ஒரு ஆயத்தை ஓதிக்கோங்க.
இது எதுக்குன்னா முகம் அப்படியே பளிச்சுன்னு தெளிவாக இருக்கிறதுக்காக இது வந்து ஓதுறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா எந்த வடுவும் இல்லாமல் சுத்தமானதுன்னு அர்த்தம். இது வந்து பக்ரா சூறால வரணும். இது வந்து பக்ரா சூறால வரும். இதை நீங்கள் ஓதுனீங்கன்னா எந்த வடுவும் முகத்தில் இல்லாமல் என்ன ஆகும், முகம் வந்து சுத்தமாகும். முகத்தில் இருக்கக்கூடிய பருக்கள், பருக்களால் வரக்கூடிய காயம், தழும்பு, அதுக்கு பிறகு வந்து கருப்பு, அந்த மங்குதல், இதெல்லாம் போய் முகம் ஒரு ஈவனாக, ஒரு பிரகாசமாக, ஒரு கிளியராக, சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாகும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், இதை வந்து 11 முறை ஓதிக்கோங்க. அப்போ இந்த ரெண்டையும் 11 முறை ஓதி நீங்கள் தண்ணீரில் ஊதியும் கழுகலாம், இல்லை கைகளில் ஊதி முகத்தில் தடவலாம். இதை நீங்கள் எப்போ செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வர்றப்பெல்லாம் செஞ்சுக்கோங்க. முடிஞ்சால் 5 நேர தொழுகைக்கு பின்னாடியும் தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட நாள் செய்யும் போது கண்டிப்பாக அதற்கான மாற்றத்தை நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். நீங்கள் 2 வாரம் 13 நாட்கள் என்ன பண்ணி பாருங்க, இதை தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்க. இன்னைக்கு ஆரம்பித்து இன்னும் ஒரு 2 வாரத்துக்கு இதை தொடர்ச்சியாக செஞ்சு பார்த்துட்டு நீங்களே வந்து நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக இதனால பிரயோஜனம் இருக்குது. நான் வந்து இந்த மாதிரி என்ன பண்ணியிருக்கேன்னா, ஓதி நான் பாட்டிலில் ஊதி வச்சிருவேன். அதுக்கு பிறகு என்ன பண்ணுவேன்னா, குளிக்கும் போது என்ன பண்ணிடுவேன், அந்த குளிக்கக்கூடிய தண்ணியில இதை நம்ம கலந்துருவேன். அப்படி கலந்து என்ன பண்ணலாம்னா குளிச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடில் செய்யுங்க. ஆனால் இதை தொடர்ச்சியாக ஓதிவாங்க. ஒதுவும் இல்லை அப்படின்லாம் நீங்கள் பார்க்க தேவையில்லை, எப்போ வேணால் இதை ஓதிக்கலாம். அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய படிப்பினை தரக்கூடிய விஷயத்தை ரொம்ப சுருக்கமாக நம்ம போட்டுட்ருக்கோம். தொடர்ச்சியாக பார்க்கறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய ஹைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.